தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கும் பிரேமலதா. நண்பர்களே, தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் மிகப்பெரிய ஒரு கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருப்பதுதான் தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு இருபத்தி ஐந்தாம் தேதி என அறிவிக்கப்பட்டு காவல்துறை வைத்த கோரிக்கையை ஏற்று வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மாநாட்டு தேதியை மாற்றி வைத்திருக்கிறார் நமது தலைவர் விஜய் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிகாரப்பூர்வமான கூட்டணி அறிவிப்புகள் எதுவும் வெளிவரல. மாநாடு முடிந்த கையோடு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். மக்களை தேடி நேரடியாகவே தலைவர் விஜய் அவர்கள் வர இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் தமிழக வெற்றி கழகத்துடன் யார் யார் கூட்டணி வைக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது அரசல் புரசலாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அதில் முதலாளாக ஓபிஎஸ் இருக்கிறாராம். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினார், திமுகவின் பக்கம் சாய்ந்து பார்த்தார், கடைசியாக திமுகவின் பக்கம் போனால் அவருடைய தொண்டர்களை அவருக்கு எதிராக வந்துருவாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் காரணமாக தற்போது ஓபிஎஸ் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அப்படிங்கிற இணக்கமான ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறார். அதுக்கடுத்தபடியாக தேமுதிக விஜயகாந்துடைய கட்சி, விஜயகாந்துடைய விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் ஏகப்பட்ட சம்பந்தம் என்பது இருக்கிறது, அதாவது நெருங்கிய நட்பு என்பது இருக்கிறது. அது ஒரு புறம் இருந்தாலுமே நமது பிரேமலதா அவர்கள் சமீபத்திலே பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாக பத்து தொகுதிகள் என்பது திமுகவிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி பார்த்திருக்காங்க. அதாவது தேமுதிகவிற்கு பத்து தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுகவிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தியதாகும். அதற்கு திமுக பத்து தொகுதிகளுக்கு வாய்ப்புகள் கிடையாது, இரண்டு தொகுதிகள் வேணுமா கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இரண்டு அல்லது மூன்று தொகுதிகள் வரைக்கும் கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதன் பின்புதான் சுற்றுப்பயணம் என்பது தற்போது போய்கிட்டு இருக்காங்க. அவர்களுமே தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து பத்து தொகுதிகளுக்கு மேல் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் கூட்டணி என்பது முடிவாகல. இன்னும் வரக்கூடிய நாட்கள், இன்னும் ஓரிரு மாதங்களுக்கு பின்புதான் கூட்டணி என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.